Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கல்லுண்டாய் குப்பைமேடு தானாக எரிகிறது, கதை கூறுகிறார் மானிப்பாய் தவிசாளர். ஆளுநர் உத்தரவாதம், இலங்கை போக்குவரத்து சபை இணக்கம், கைவிடப்பட்டது போராட்டம். கிருணிகா உள்ளிட்ட பதினைந்து பேருக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. Mahinda விடுத்துள்ள கோரிக்கை, மல்வத்து விகாரை அளித்துள்ள விளக்கம். செம்மணியில் வோல்கர் டர்க்கை வெளியேற்ற தயார் செய்யப்பட்ட கார். நாடாளுமன்றத்தில் சர்ச்சையை கிளப்பிய முஜிபுர். கபரண திருகோணமலை வீதியில் வெடிபொருட்கள் கொண்டு சென்ற லொரி மடக்கி பிடிப்பு. வவுனியாவில் பெட்ரோலை சேமித்து வைத்திருந்தவர்களுக்கு நடைபெற்றுள்ள சம்பவம். நெடுந்தீவு பிரதேச சபையை கைப்பற்றியது தமிழரசு கட்சி. இசைப்பிரியா பாலச்சந்திரன் படுகொலை விவகாரம் பேசப்படுகின்ற சம்பவம். தாயை சீரழித்து பச்சிளம் குழந்தையை உயிரோடு புதைத்த கொடூரம், செம்மணியில் சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் குப்பை மேடானது தானாக எரிவதாக மானிப்பாய் பிரதேச சபை தவிசாளர் யசீதன் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவுகள் சேகரிக்கும் பகுதி காணப்படுகின்றது. அந்த கழிவுகள் சேகரிக்கும் பகுதியில் உள்ள குப்பை மேடுகள் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு ஒரு தடவை தீப்பற்றி எரிவது வழமையான செயற்பாடாக மாறிவிட்டது. இவ்வாறு குப்பை மேடானது எரிவதால் அங்கு காணப்படுகின்ற மருத்துவ பிளாஸ்டிக் உட்பட பல கழிவுப் பொருட்கள் அந்த தீயில் எரிந்து அதன் மூலம் வெளிப்படும் புகை அண்மைய பகுதிகளில் உள்ள குடிமனைகளில் வசிக்கும் சிறியோர் முதல் பெரியோர் வரை வீதியில் செல்கின்ற மக்கள் என பலருக்கும் பாதிப்பு ஏற்படுத்துவதோடு சுவாசம் தொடர்பான நோய்கள் ஏற்படவும் வழிவகுக்கிறது. இந்நிலையில் நேற்று முன்தினமும் இவ்வாறு குப்பை மேடு தீப்பற்றி எரிய ஆரம்பித்துள்ளது. இந்த தீயானது நேற்று வரை எரிந்த வண்ணம் காணப்பட்டது. இந்நிலையில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் யசீதனுக்கு தொலைபேசி மூலம் இதை தெரியப்படுத்திய நிலையில் அந்த குப்பை மேடு தானாக எரிவதாக கூறப்படுவதாக தவிசாளர் தெரிவித்ததாக மக்கள் தெரிவித்தனர். மேலும் நேற்றைய தினம் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் சில உறுப்பினர்களும் வழிமறித்து குப்பைகளை கொட்ட அனுமதிக்க முடியாதென்றும் முரண்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தினர் நாளை செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கவிருந்த சேவை முடக்கல் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. வடமாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு ஈபோச துறைசார் தரப்பினர் உறுதி வழங்கியதன் அடிப்படையில் இந்த போராட்டம் கைவிடப்பட்டது.
இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத செயற்பாடுகளை கண்டித்தும் அவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்தி தனியார் பேருந்துகளின் பாதுகாப்பான சேவையை உறுதி செய்வதற்காகவும் நாளை வடக்கில் சேவை முடக்கல் போராட்டம் இடம்பெறும் என கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டது. இனிவரும் காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாதென்று இபோ சபை வட மாகாண ஆளுநர் மற்றும் துறைசார் தரப்பினர் தற்போது வழங்கிய உத்தரவாதத்துக்கு அமைய குறித்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் பதினைந்து சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கை டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கருவாத்தோட்டம் காவல்துறை பிரிவில் வீதிகளை மறித்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் அறிக்கைகள் சட்டமாதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கருவாத்தோட்ட காவல்துறையினர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். அதன்படி வழக்கு விசாரணைகளை டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட நீதவான் அன்று சட்டமாதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நீதிமன்றத்துக்கு தெரிவிக்குமாறு காவல்துறைக்கு உறுதிமொழி வழங்கியுள்ளார். தன்னுடைய மனைவி சிரந்தி ராஜபக்ஷ கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ மல்வத்து பீடத்தின் பிரதான தேரரிடம் கோரிக்கை விடுத்ததாக தெரிவிக்கப்படும் விடயம் போலியானது என்று அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ மல்வத்து பீடத்தின் பிரதான தேரரிடம் கோரிக்கை விடுத்ததாக கூறப்படும் செய்தி தொடர்பில் கண்டியில் உள்ள மல்வத்து மகாவிகாரை சிறப்பறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மகாநாயக தேரரின் அறிவுறுத்தல்களின் பேரில் மல்வத்து மகாவிகாரையின் பிரதி பதிவாளர் மகாவில ரத்னபால இஸ் சவீர இந்த அறிவிப்பை வெளியிட்டார். செய்தி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளபடி எந்த சந்திப்பும் அல்லது தொலைபேசி உரையாடலும் நடைபெறவில்லை என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழிக்கு எதிரான நீதிகோரல் போராட்டத்தின் போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் அரச தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஆகியோர் போராட்ட களத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட சம்பவம் இன்று நாடாளுமன்றில் எதிர்த்தரப்பால் சுட்டிக்காட்டப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் இந்த விடயம் நகைச்சுவையாக சுட்டிக்காட்டப்பட்டது. முன்னதாக இந்த உயரிய சபையில் வைத்து தன்னை தமிழ் மக்கள் விரட்டியடிப்பார்கள் என்று கூறிய அமைச்சர் அதே தமிழ் மக்களால் இன்று விரட்டியடிக்கப்பட்டுள்ளார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என archuna கூறியுள்ளார். மேலும் இவ்வாறு செம்மணியில் விரட்டியடிக்கப்பட்ட அமைச்சரின் பாதணிகள் என்னுடைய காரில் உள்ளன என்றும் அதை வந்தால் எடுத்துக் கொள்ளலாம் என்றும் archuna சுட்டிக்காட்டினார். அத்துடன் மனித உரிமைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் செம்மணிக்கு விஜயம் செய்த போதும் மக்களுடன் உரையாடுவதை தடுக்க அவர் அங்கிருந்து உடனடியாக வெளியேற்றவும் அரசாங்க தரப்பினரால் கார் ஒன்று தயார் செய்யப்பட்டதாக archuna தெரிவித்தார். ஸ்கேன் செய்யாமல் கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானால் இன்று நாடாளுமன்றத்தில் குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த அறிக்கை அரசாங்கம் இதுவரை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்காமல் மறைத்து வைத்திருப்பதாகவும் முஜிபுர் ரஹ்மானால் குற்றம் சாட்டப்பட்டது. இதன் காரணமாக இந்த குழு அறிக்கை இன்று நாடாளுமன்றில் தாக்கல் செய்வதாக அவர் கூறினார். மேலும் ஆபத்து வகைப்பாட்டின் கீழ் கட்டாய ஸ்கேனிங்குக்கு உட்படுத்த வேண்டிய சிவப்பு லேபிளின் கீழ் காணப்பட்ட நூற்றி ஐம்பத்தொரு கொள்கலன்களில் முப்பத்தேழு கொள்கலன்கள் எந்த ஸ்கேனிங்குக்கும் உட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கபரண திருகோணமலை பிரதான வீதியில் வெடிபொருட்கள் கடத்திச் சென்றதாக சந்தேகிக்கப்படும் ஒரு லொரியை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கதரஸ் கொட்டுவ போலீஸ் நிலையத்தோடு சேர்ந்த அதிகாரிகள் வழக்கமான சோதனை நடவடிக்கையின் போது இந்த வாகனத்தை நிறுத்தி வைத்தனர். அப்போது சாரதியின் இருக்கைக்கு கீழ் டாஷ்போர்டின் அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அதிசக்தி வாய்ந்த சீபோ வகை வெடிபொருட்கள் அடங்கிய பை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுமார் நூற்றி ஐம்பத்தி ஆறு தசம் சைபர் ஏழு கிராம் எடையுடைய வெடிமருந்து இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. லொரி ஓட்டுநர் இதன்போது கைது செய்யப்பட்டார். மேலும் சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகள் தற்சமயம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள வீடொன்றில் தீ விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள வீடொன்றின் சாமி அறையில் விளக்கேற்றுவதற்காக தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவதற்கு பதிலாக தவறுதலாக பெட்ரோலை பயன்படுத்தியதால் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குறித்த வீட்டார் இது தொடர்பில் வவுனியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவுக்கு அறிவித்த நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற தீயணைப்பு படையினர் பொதுமக்களின் உதவியோடு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படும் என கருதி சாமி அறைக்குள் வைக்கப்பட்டிருந்த பெட்ரோலை மாறி தேங்காய் எண்ணெய் என்று நினைத்து பயன்படுத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. நெடுந்தீவு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சங்கரப்பிள்ளை சத்தியவரதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நெடுந்தீவு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று நெடுந்தீவு பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் முன்மொழியப்பட்ட சங்கரப்பிள்ளை சத்தியவிரதன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். உப தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் முன்மொழியப்பட்ட செபஸ்டியன் விமலதாஸ் தெரிவு செய்யப்பட்டார். இன்றைய தெரிவுக்கு தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சிவி கே சிவஞானம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தன், கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோரின் மரணம் தொடர்பான முறைப்பாடு கொழும்பில் போலீஸ் தலைமையகத்தில் உள்ள சட்டப்பிரிவு துணை ஆய்வாளர் அலுவலகத்தில் அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனுக ரணஞ்சக ககந்தகமி என்ற சட்டத்தரணியால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த அறிவிப்பை சட்டத்தரணி தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் முறைப்பாட்டு இலக்கம் மற்றும் முறைப்பாட்டின் தற்போதைய நிலை என்பவற்றையும் வெளிப்படுத்தினார். இந்த விவகாரம் அதிகாரப்பூர்வ சட்ட வழிகள் மூலம் முறையாக விசாரிக்கப்படுவதையும் புறக்கணிக்கப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தன்னுடைய முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்டோருக்கு நீதி வழங்குவதை எனது முன்னுரிமை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த வழக்கு முன்னேறும் போது தொடர்ச்சியான ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். முன்னதாக உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் சரணடைந்த இசைப்பிரியா, பாலச்சந்திரன் உட்பட பலர் கொல்லப்பட்டமை குறித்த போர் குற்றச்சாட்டு விசாரணைகளை கோரி குறித்த சட்டத்தரணி போலீஸ் மாதிபருக்கு மனு ஒன்றை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு தாயை தகாத முறைக்குட்படுத்தி கொலை செய்து ஆடையின்றி செம்மணியில் புதைத்துள்ளார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் archuna தெரிவித்தார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், குறித்த தாயை கொலை செய்யும் போது அவருடைய குழந்தையை கையால் அமர்த்தி கொலை செய்துள்ளார்கள். கொலை செய்த குழந்தையை தாய் குற்றுயிராய் இருக்கும் போது அவள் நெஞ்சில் போட்டு புதைத்துள்ளனர். அகழ்ந்தெடுக்கும் பணிகளின் போது அந்த தாய் தன்னுடைய குழந்தையை கட்டியணைத்தபடி உள்ள எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. ஐநாவின் செயலாளர் வோல்கர் டர்க் தமிழ் மக்களை சந்திக்க கூடாதென்று பெரிய சதியொன்று நடைபெற்றுள்ளதாகவும் archuna ராமநாதன் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.